வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். John Cena வந்து இப்போ செவன்டீன் டைம் சாம்பியன் ஆனது ஒரு மொக்க சொதப்பல் விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க, அதுக்கான ரீசன் கிடச்சிருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். அண்ட் Cody Rhodes எதுக்காக தோற்று போனார், ஆஃப்டர் பிளான் என்ன, இதெல்லாம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது உங்களை மாதிரியான ரெஸ்லிங் ஃபேன்ஸ் அவங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆக ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கான WrestleManiaவை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தது. ஆக்சுவலி என்ன ஒரு விஷயம்னா, நம்ம டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு பா எதிர்பார்த்தோம், அது நடந்தது. ஆனால் அது லைவாக பார்க்கும்போது நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. செத் ரோலின்ஸ் கூட பார்லிமெண்ட் சேர்ந்ததெல்லாம் ரொம்ப ட்விஸ்டபுளாக இருந்துச்சு. டே டூவை பொறுத்த வரைக்கும் டபிள்யூடபிள்யூ வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போனாங்கன்னா, John Cena versus Cody Rhodes match தான். அது மெயின் ஈவெண்ட்டாக நடந்தது. ஃபஸ்ட்டு டிசப்பாயின்மெண்ட் ஜான்சனோட இன்ட்ரோ. அவர் வழக்கமாக வரும்போது கலர்ஃபுல்லாக வராரு. சரி, இன்றைக்கி எதுவுமே சொல்லாமல் பிளாக்காக பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸே பிளாக்காக இருக்குது. சரி, அவரோட கேரக்டரை வெளிப்படுத்துறாரு அப்படின்னாலும் இது அவருடைய லாஸ்ட்டு WrestleMania. எப்படி நம்ம எதிர்பார்த்தோம் ஒரு கிரேட்டஸ்ட்டு WrestleMania என்ட்ரன்ஸ் அது நடக்கும்னு. பட் ஆனால் அது டபிள்யூடபிள்யூ பண்ணலை. டபிள்யூடபிள்யூ இன்றைக்கி ஸ்டேஜை பிரம்மாண்டமாக வச்சாங்களே, அதில் கூட அங்கங்கே விஐபி சீட்டுன்னு வச்சு அதுலேயும் காசு தான் சம்பாதிச்சாங்க. அதிகமாக அந்த ஃபயர் வுட்ஸு ஜான்சனாக வரும்போது அது எதுவுமே வெடிக்கலை. லாஸ்ட் இயர் நிறைய பேருக்கு வந்து ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் இருந்தது ரசல்மேனியாவில். அந்த மாதிரி இந்த வருஷம் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஆஹா இல்லை. Because இந்த வருஷம் ரசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் டிக்கெட்டு டபிள்யூடபிள்யூ நினச்ச மாதிரி விற்கலை. அங்கே அறுபத்தி மூணாயிரம்னு இப்போ பூலா விடலாம். ஆனால் ஆக்சுவலி டிக்கெட் வந்து நமக்கு கிடச்சிருக்க செய்தி பதி ஐம்பத்தஞ்சாயிரம் கூட விற்கலை. ஸோ அது ரசிகர்களே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்கிறாங்க, டிக்கெட்டை என்ன பாருங்கள், சீட்டெல்லாம் காலியாக கிடக்குது, எப்படி இவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் டாக்காகவே ரசிகர்கள்லாம் சோசியல் மீடியாவில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ஃபயர் வுட்ஸ்லாம் அதிகமாக வைக்கல. ஏன்னா ஆல்ரெடி ரசல்மேனியாவில் டிக்கெட் ஒழுங்கா சேல் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் மாதிரிலாம் டிக்கெட் சேல் ஆகல. ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் அடக்கி தான் வாசித்தாங்க. அது ஓகே. ரெண்டாவது, இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் டபிள்யூடபிள்யூ ரசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரிடிக்ட் பண்ணதே தான் நடந்தது. ஒரு ட்விஸ்டபுளாக எதுவுமே நடக்கலை. அண்ட் John Cena மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ராக் வருவார். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி எலிமினேஷன் சேம்பர் நடந்தது. அப்போவே John Cena கூட சேர்ந்து ராக்கு அந்த மூமெண்ட்டெல்லாம் மறக்க முடியாத மூமெண்ட்டாக இருந்தது. ஸோ அப்போ கண்டிப்பாக ரசல்மேனியாவுக்கும் வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் ராக்கு வந்தாரா? ராக்கு வரல. ஆக்சுவலி ராக் வராட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. John Cena வந்து கஷ்டப்பட்டு அவர் என்ன சீட்டிங் வேணால் பண்ணிக்கிட்டு கோடி ரோட்ஸை பீட் பண்ணி இன்றைக்கி அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆனால் ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க. இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எது தெரியுமா இருக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய சொதப்பல்னு சொல்கிறேன், Travis Scott. Actually Travis Scott வந்து ஒரு அமெரிக்காவில் மிகப்பெரிய பாடகர் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எப்போ அவரெல்லாம் பெரிய ஆளுப்பா, அவர் கூட்டிகிட்டு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது எல்லாமே ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் டிராவிஸ் ஸ்காட் எதுக்கு வரணும்? நம்ம எதிர்பார்த்தது வேற ஒரு ரசலரை. ஆக்சுவலி வேறு யாரும் ரசலரை கூப்பிட்டு வந்திருக்கலாம். இவர் மூலியமாக தான் ஜான்சனை வின் பண்ணுற மாதிரி கட்டுறாங்க. டிராவிஸ் ஸ்காட் ஹெல்ப் பண்ணி ஜான்சனா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிற மாதிரி. அது நல்லாவா இருக்குது? நமக்கு அது யாருன்னே தெரியாதுல்ல ரஸ்லிங் ஃபேன்ஸுக்கு. அது ஒரு சொதப்பல். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஜான்சனா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆனது எப்படி சொல்ல, ஒரு சப்பையாக இருந்தது. ஒரு எப்படி சொல்ல, போன வருஷம் Cody Rhodes வந்து ரோமன் ரெயின்ஸை வீ வீழ்த்தி ஒரு சாம்பியன் ஆகும்போது ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடினாங்க. ஐயா ட்ரிபிள் ஹெச் நீ செம்மையாக வச்சிருக்கையா, அந்த WrestleMania மூமெண்ட் இருக்குது வேற லெவல்னு, அந்த மாதிரி இருக்கும். சரி எப்படி சொல்ல, ரெண்டு மூணு ரசலர்ஸ் மாறி மாறி அடிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தா ஜான்சனா சிம்பிளாக முடிச்சிட்டாரு கோடி ரோட்ஸோடைய கதையை. அண்ட் என்ன சொல்ல, அந்த எண்டிங் தான் நமக்கு சரியில்லை. அவர் டைட்டில் கொடுக்குறாரு, இவர் வந்து லோ ப்ளோ போடுறாரு, ஏஏ போட்டார், ஜான்சனா வின் பண்ணிட்டார். நாம் எதிர்பார்த்தது ரொம்ப கஷ்டப்பட்டு வின் பண்ணுவார் john cena அப்படின்னு. அந்த மாதிரி எந்த மூமெண்ட்டும் நடக்கலை. அது ஒரு பெரிய சொதப்பல் தான், உண்மையிலேயே அது ஒரு சொதப்பல் தான். அண்ட் Cody Rhodes எதுக்காக தோற்று போகணும்னு கேட்டிங்கன்னா, அவர் எதுக்கு நான் சாம்பியனாக இருக்கணும் அப்படின்னு தான் கேட்பேன். ஏன்னா ஒன் இயராக Cody Rhodes சாம்பியனாக இருந்து மேக்ஸிமம் ஆஃப் the feud போயிட்டார். இதுக்கப்புறமா ராண்டி ஆர்டன் இருக்கார், டேமியன் பிரிஸ்ட் இருக்கார், அண்ட் செத் ரோலின்ஸ் இருக்கார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போகலாம், நிறைய பேரோட பேர் சொல்லிட்டு போகலாம். ஆனால் john cena வந்து ஒரு லாஸ்ட் இயர். அண்ட் செத் ரோலின்ஸ் வந்து இப்போ ஒரு ஹீல் மாதிரி மாறி இருக்கார், அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா Cody Rhodes கூட ஃபியூட் போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லலாம், அதெல்லாம் கரெக்ட் தான். பட் ஆனால் Cody Rhodes ஒன் இயர் சாம்பியனாக இருந்துட்டாரே. ஒரு சாம்பியனுக்கு அடையாளம் ஒரு நீண்ட நாள் சாம்பியனாக இருக்கிறது, அது ஒரு நூறு நாள் அப்படிங்கிறனாலே பெரிய விஷயந்தான். இவர் முந்நூறு நாளுக்கு மேலே சாம்பியனாக இருந்து ஒரு சாதனை படைச்சிட்டார் Cody Rhodes. இதுக்கும் மேலே அவர்கிட்ட சாம்பியன் இருக்கணுமா? இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் அவர் தோக்கத்துக்கு காரணம்னா John Cena seventeen time champion ஆகணும். நீங்கள் ஜான்சனை தோற்று போயிட்டாருன்னு வைங்களேன், நம்பிட்டோம் சோழி முடிஞ்சு. ஜான்சன் என்ன சொன்னார், நான் ஒருவேளை Cody Rhodes கிட்ட தோற்று போயிட்டேன்னா திருப்பி ரசலிங்கே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஜான்சனா ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா சண்டையே போட மாட்டார், அது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்க அவர் சண்டை போடுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். தோத்துட்டா சண்டை போட மாட்டார்ல, அது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம், இது அவருடைய லாஸ்ட்டு WrestleMania, அவர் சாம்பியன்ஷிப்போட போகணும் அப்படிங்கிறது ஃபேன்ஸுடைய ஒரு கோரிக்கை. அண்ட் Cody Rhodes தோத்ததை பற்றி நிறைய பேர் பேசலைங்க. போன வருஷம் Roman Reigns தோத்த மாதிரிலாம் பேசலை. ஏன்னா ஜான்சன் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய எண்ணம். ஜான்சனா போகும்போது சாக்கு சீனா, அவர் கெட்ட வார்த்தை ஜீன் ஜான்சினா அப்படிலாம் பேசலை. You deserve it, நீ சாதிச்சிட்ட ஜான்சினா, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிட்ட. ஜான்சனாவை எல்லாருமே டிசர்வ் it தான் பண்ணாங்க. ஜான்சனா நீங்கள் பண்ண வேண்டியதை தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஃபேன்ஸ் உண்மையிலேயே எதிர்பார்த்தது John Cena seventeen time champion ஆகணும் அப்படிங்கிறது தான், அவர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது இதை. ஸோ அதனால் John Cena seventeen time champion ஆயிட்டார். அதனால் Cody Rhodes தோத்துட்டார். மேபி Cody Rhodes எப்போ வேணாலும் சாம்பியன் ஆகலாம். இதுக்கப்புறம் two time, three time, four time, ten time கூட சாம்பியன் ஆகலாம். பட் ஆனால் john cena ஆக முடியாது. ஸோ ஒரு செவன்டீன் டைம் சாம்பியன் இப்போ ஆகி ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் படைச்சிட்டாரு. அண்ட் ரசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில சொதப்பல்கள் இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூஇ வந்து எப்படி சொல்ல கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எப்படி சொல்ல, John Cena versus Cody Rhodes match தான் இருட்டாக இருந்ததே தவிர்த்து மற்றதெல்லாம் இது ஒரு க்ளோஸ் அரீனா தான் இருந்தாலும் வெளிச்சமாக இருக்குதுங்க, ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. அந்த லைட் டெக்கரேஷன் எதுவுமே எனக்கு தெரில. அது ஒரு மிகப்பெரிய சொதப்பல்னே சொல்லுவேன். அண்ட் john cena இப்போ செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டு ஒரு விஷயத்தையும் அஃபிஷியலி சொல்லியிருக்காரு. என்னென்னா, ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது நிறைய கேள்விகள் கேட்டாங்க, ராக்கை பற்றியும் கேட்டாங்க, ஏன் ராக்கு வரலன்னு. அவர் நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லிட்டு இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால தான் நான் எதுனாலும் பேசுவேன், அது வரைக்கும் பேச மாட்டேன். அண்ட் john cena இன்னொரு விஷயம் சொல்லிட்டாரு, நான் அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா பெத்து இருக்குல்ல, அதாவது பெத்துங்கிறது நம்ம கனடா நாட்டில் இருக்க, சாரி ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிற ஒரு ஊர், அந்த பெத்தில் வந்து ஒரு ஷோ நடக்க போதாம், அந்த பெத்துக்கு வந்து நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஜான்சனாவும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் நான் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ட் john cena ஃபைனலி பார்த்தீங்கன்னா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டார். ஆனால் எண்டிங் தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு பிரம்மாண்டமாக இருந்திருக்கலாம், ஒரு எப்படி சொல்ல, ஒரு seventeen time champion Cody Rhodes champion ஆகும்போது எப்படி இருந்தது அந்த மாதிரி இருந்திருக்கலாம். டிராவிஸ் ஸ்காட் வந்து சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டுற மாதிரி காட்டுறதுக்கு பதிலாக ராக் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டுற மாதிரி முடிஞ்சதுக்கப்புறமா ராக் வந்து சாம்பியன்ஷிப்பை கொடுத்து அப்படி கையை தூக்குற மாதிரி காட்டியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட எண்ணம். மற்றபடி இந்த மேட்ச் ஓகே. அண்ட் ரொம்ப ஸ்லோ, எதிர்பார்த்த அளவுக்குலாம் அப்படி எப்படி சொல்ல ரொம்ப பயங்கரம், இது ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. சுமாரான மேட்ச் தான், எதிர்பார்க்காததை நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் john Cena seventeen time champion ஆகிட்டார். சரிங்க, பல சொதப்பல்கள் நடந்திருந்தாலும் john Cena seventeen time champion ஆகிட்டார்ல, அது வரைக்கும் நல்லது தான். சரி, நாளைக்கு மண்டே நைட்டால் john Cena என்ன பேச போகிறாரு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.